Welcome to Sumathis Kitchen Diaries Tamil. சுவையான மற்றும் மொறுமொறுப்பான வெங்காய போண்டா செய்ய ஏழு முக்கிய குறிப்புகள் இதோ. ஒன்று, வெங்காயத்தை மிகவும் பொடியாக நறுக்காமல் நீலவாக்கில் மெல்லியதாக, அதாவது ஜூலியன் கட் நறுக்கினால் போண்டா மொறுமொறுப்பாக இருக்கும். இரண்டு, வெங்காயத்துடன் உப்பு சேர்த்து நன்கு பிசைந்து வெங்காயம் விடும் நீரிலேயே மாவை கலக்க வேண்டும். தேவைப்பட்டால் மட்டுமே சிறிது தண்ணீர் தெளிக்க வேண்டும். மூன்று, கடலை மாவுடன் சிறிதளவு அரிசி மாவு அல்லது சோள மாவு சேர்த்தால் போண்டா நீண்ட நேரம் கிறிஸ்பியாக இருக்கும். நான்கு, மாவு பிசையும் போது ஒரு கரண்டி காய்ந்த சூடான எண்ணெய் ஊற்றி பிசைந்தால் போண்டா எண்ணெய் குடிக்காது. ஐந்து, போண்டாவிற்கு நல்ல மணம் கிடைக்க மாவில் சிறிது சோம்பு அல்லது கறிவேப்பிலை சேர்ப்பது அவசியம். ஆறு, மாவை பஜ்ஜி மாவு பதத்திற்கு இல்லாமல் கையில் எடுத்து உதிர்க்கும் பதத்திற்கு கெட்டியாக பிசைய வேண்டும். ஏழு, எண்ணெயை நன்கு காயவிட்டு பின் மிதமான தீயில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வைத்து பொரித்தால்தான் உள்ளே மாவு நன்றாக வேகும். இதற்கு தொட்டுக்கொள்ள தேங்காய் சட்னி அல்லது கெட்டி சட்னி அருமையாக இருக்கும். Thank you all.